सर्वमङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थसाधके शरण्ये त्र्यम्बके गौरि नारायणी नमोऽस्तु ते।
குருவே சரணம். எல்லாருக்கும் வணக்கம். Welcome to கதையின் காரணம். கதைக்குள்ள போலாம். ஒரு நாளைக்கு ஒரு பொண்ணு ஒரு செயின்ட்டை மீட் பண்ணி சொன்னா, என்னோட அப்பாவுக்கு வந்து ரொம்ப உடம்பு சரியில்லை, நீங்க அவரை மீட் பண்ணினா நல்லா இருக்கும். அப்ப அந்த செயின்ட் சொன்னார், சரி நான் உங்க வீட்டுக்கு வரேன் அப்படின்னு. வீட்டுக்கு போனோன்னே அங்க அந்த ஓல்ட் மேன் வந்து ஒரு பெட்ல படுத்துன்னு இருப்பார். அவர் பக்கத்துல வந்து ஒரு எம்டி சேர் ஒன்னு இருக்கும். அப்போ இந்த செயின்ட் அந்த ஓல்ட் மேனை பார்த்து கேட்டாரா, ஓ உங்களுக்கு ஏற்கனவே தெரியுமா நான் வரப்போறேன்னு, சேர்லாம் போட்டு வச்சிருக்கேலே அப்படின்னு. அப்ப அந்த ஓல்ட் மேன் வந்து சொன்னாரா, I'm sorry sir, நீங்க யாருன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு. அப்போ அந்த கேர்ளுக்கு வந்து ஒரு ஃபோன் கால் வரும். So she will leave the bedroom. அவ போனோன்னா அந்த ஓல்ட் மேன் வந்து செயின்ட் கிட்ட சொன்னாலாம், நீங்க அந்த பெட்ரூம் டோர் கொஞ்சம் லாக் பண்ணுங்கோ, உங்ககிட்ட நான் ஒரு சீக்ரெட் சொல்லணும் அப்படின்னு. டோர் லாக் பண்ணின உடனே அந்த ஓல்ட் மேன் சொன்னாலாம், வர்ஷிப் அப்படின்னு அந்த வார்த்தைக்கு எனக்கு அர்த்தமே தெரியாது. ஆனா every day I used to go to the temple. ஒரு ஃபியூ இயர்ஸ் பேக் என்னோட ஃப்ரெண்ட் ஒருத்தர் என்னை பார்க்க வந்திருந்தா. அப்போ he told me, உன்னோட பெட் பக்கத்துல ஒரு எம்டி சேர் போட்டுக்கோ, ஃபுல் ஃபேத், நம்பிக்கையோட காட் அங்க இருக்கான்னு நீ நினைச்சுண்டு அவரோட நீ பேச ஆரம்பி, இப்ப எப்படி என்னோட பேசுறியோ அப்படின்னு. ஸோ எவ்ரி டே வந்து நான் அவரோட பேச ஆரம்பிச்சேன். அண்ட் ஒரு 2 to 3 hours இப்போ வரைக்கும் எவ்ரி டே நான் வந்து கான்வர்சேஷன்ஸ் வச்சுப்பேன் காடோட. ஆனா என்னோட பொண்ணு ஆபீஸ்ல இருந்து வந்துட்டா நான் பேச மாட்டேன். ஏன்னா அவ வந்து ஏற்கனவே she is upset, எனக்கு உடம்பு சரியில்லைன்னு. இன்னும் நான் இப்படி ஒரு எம்டி சேரோட பேசுறத பார்த்தா அவ வேற ஏதாவது நினைச்சுப்பா அப்படின்னு. அப்ப அந்த செயின்ட் சொன்னாரா, நீங்க ஹையஸ்ட் ஃபார்ம் ஆஃப் பக்தி பிராக்டிஸ் பண்றேன், இத வந்து ஸ்டாப் பண்ணாதீங்கோ அப்படின்னு. அப்போ கொஞ்ச நாள் கழிச்சு அந்த பொண்ணு அந்த செயின்ட்டை மீட் பண்ணிட்டு she will say, நீங்க என்னோட அப்பாவை பார்த்ததுல இருந்து அவர் ரொம்ப ஹாப்பியா இருந்தா, அன்பார்ச்சுனேட்லி நேத்துக்கு அப்பா செத்து போயிட்டா. ஆனா வந்து அவர் செத்து போர்ச்சேல அவரோட தலைய வந்து அந்த எம்டி சேர்ல யார் மடியிலயோ படுத்துண்ட போஸ்ட்லயே போயிட்டா அப்பா, உங்களுக்கு ஏதாவது புரிஞ்சதுன்னா எனக்கு சொல்லுங்கோ அப்படின்னு. அப்போ அந்த செயின்ட் வந்து அவ்வளோ அழுதாராம். அவர் சொன்னாராம், ஓ காட், என்னோட டைம் வரச்சேல இந்த செத்து போறதுக்கு அந்த ஓல்ட் மேன் மாதிரியே நான் உங்க மடியில படுத்துண்டு this soul should leave the body அப்படின்னு அழுதாராம் அந்த செயின்ட்.
செயின்ட் கபீர் அவர் வந்து ரொம்ப அழகா சிம்பிளான வேர்ட்ஸ்ல வந்து நிறைய சாங் அண்ட் போயம்ஸ் எழுதியிருக்கார் அபவுட் காட். யார் படிச்சாலுமே அவளுக்கு புரியறதுக்கு. மோகோ கஹான் டூண்டேரே பந்தேன்னு ரொம்ப அழகான ஒரு சாங். அந்த ஃபர்ஸ்ட் ஃபியூ ஸ்டான்ஸோட மீனிங் என்னன்னா, O friend, where are you searching for me? I am within you. I don't reside in mosque, temple, Himalayas, earth, air, space, எதுலேயுமே I don't reside. அந்த லாஸ்ட் ஃபோர் லைன்ஸ் எப்படி வரும்னாக்கா, கோஜி ஹோய तुरत मिल जाऊं एक पल की तलाश में, कहे कबीर सुनो भाई साधु मैं तू हूँ विश्वास में. O devotees, listen to Kabir. If you seek earnestly, ஒரே ஒரு மொமெண்ட்ல you can find him. He doesn't reside anywhere but in Vishwas, faith. அதுல தான் அவர் ரிசைட் பண்றார் அப்படின்னு. ஸோ நான் இந்த சாங் பாடுறச்சேல, இந்த ஸ்டோரி பத்தி நினைக்கிறச்சேல, all I can think of is அந்த ஃபேத் அப்படிங்கிற அந்த வார்த்தை எவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான ஒரு வேர்ட். அதுதான் வந்து ஒரு எந்த ரிலேஷன்ஷிப்புக்குமே அந்த ஃபேத் ஆர் ட்ரஸ்ட் அதுதான் பேஸ். அப்போ the all powerful காடோட நம்ம வந்து கம்யூனிகேட் பண்ணணும்னா அப்போ நம்மளோட ஃபேத் எவ்வளோ ட்ரூ அண்ட் பவர்ஃபுல்லா இருக்கணும். ஈச் பர்சனுக்கு வந்து காட் will be different. எது வேணாலும் என்ன வேணாலும் யார் வேணாலும் ஒருத்தருக்கு காடா இருக்கலாம். நம்மளுக்கு வந்து எந்த ரைட்ஸும் இல்லை இன்னொருத்தரோட ஃபேத்தை கிண்டல் பண்றதுக்கோ இல்ல அதுல தப்பு கண்டுபிடிக்கிறதுக்கோ. நம்மளோட ஃபேத் எவ்வளோ பவர்ஃபுல்லோ அதுக்கு ஏத்த மாதிரி காட் வந்து நம்மளோட கம்யூனிகேட் பண்ணுவா. நீங்க வேற ஏதாவது இந்த ஸ்டோரியிலேருந்து கத்துனீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. Let's share our thoughts. Have a good day. குருவே சரணம். எல்லாருக்கும் வணக்கம். Welcome to கதையின் காரணம். கதைக்குள்ள போலாம். ஒரு ஊர்ல ஒரு ஸ்பீக்கர் இருந்தார். பயங்கர ஃபேமஸ் அவர். ஏன்னா அவரோட டாக்லாம் அவ்வளோ நன்னா இருக்குமா. அண்ட் ஒரு நாளைக்கு அவர் வந்து ஒரு செமினார் கண்டக்ட் பண்ணார். யூஸ்வலா வந்து அவ்வளோ ஃப்ரீக்வெண்டா அவர் செமினார்லாம் கண்டக்ட் பண்ண மாட்டாளாம். அதனால இது ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கூட்டமா அவரோட செமினாருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இன்ட்ரடக்ஷன்லாம் கொடுத்துட்டு கொஞ்சம் ஸ்பீச் எல்லாம் கொடுத்த அப்புறம் அவர் என்ன பண்ணாராம், ஒரு 1000 ருபீஸ் நோட் எடுத்து இப்படி காமிச்சிட்டு கேட்டாராம், யாருக்கு வேணும் இது அப்படின்னு. ஆல்மோஸ்ட் எல்லாருமே எனக்கு வேணும் எனக்கு வேணும் அப்படின்னு சொன்னாலாம்.
அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணினார், அந்த நோட் எடுத்து நல்லா கசக்கினாராம் கையில. அப்படி க்ரஷ் பண்ணிட்டு ஆல்மோஸ்ட் அந்த நோட் வந்து கிழிஞ்சு போயிட்டான். அப்போ அவர் காமிச்சிட்டு இப்ப யாருக்கு வேணும் அப்படின்னு கேட்டாராம். இப்போ ஆல்மோஸ்ட் எல்லாருமே சொன்னாலாம் எங்களுக்கு வேணும், நாங்க எடுத்துக்கிறோம் அப்படின்னு. அப்புறம் அவர் என்ன பண்ணார், அந்த நோட் எடுத்து தரைய நல்லா தொடச்சாராம். அவ்வளோ அழுக்காக்கினாராம் அந்த நோட்டை. அதுக்கப்புறம் அவர் சொன்னாராம், இப்போ இந்த அழுக்கு நோட்டு யாருக்கு வேணும் அப்படின்னு. இப்பவும் ஆல்மோஸ்ட் நிறைய பேர் சொன்னாலாம் நாங்க எடுத்துக்கிறோம் அத அப்படின்னு. அப்போ அந்த ஸ்பீக்கர் வந்து கேட்டாராம், சரி யாராவது ஒருத்தர் எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுங்கோ, உங்களுக்கு எதுக்கு வேணும் இந்த பணம் அப்படின்னு, எதனால இந்த அழுக்கு பணத்தை எடுத்துக்கிறேன் அப்படின்னு. அப்போ ஒருத்தர் சொன்னாலாம், ஏன்னா அதோட வேல்யூ அவ்வளோ நிறையா, 1000 ருபீஸ் அது, அதுவும் பணம் இல்லாதவாளுக்கு அது ரொம்பவே வந்து இம்பார்ட்டன்ட். அண்ட் பணம் நீங்க எப்போ கொடுத்தாலும் நாங்க வேண்டானே சொல்ல மாட்டோம் அப்படின்னு. அப்ப அந்த ஸ்பீக்கர் சொன்னாராம், ரொம்ப கரெக்டா நீங்க சொன்னேன், இது எவ்வளோதான் அழுக்கா இருந்தாலும் எவ்வளோதான் நான் கசக்கினாலும் இதோட வேல்யூ ரிமைன்ஸ் the same, அதனாலதான் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நீங்க சொல்றேன். ஸோ லைஃப் வந்து will give us different circumstances அதை ஃபேஸ் பண்றதுக்கு. நம்ம வந்து சம்டைம்ஸ் பேட் டெசிஷன் எடுக்கலாம், இல்ல நம்ம சாய்ஸ் பேடா இருக்கலாம். அப்ப நிறைய பேர் வந்து நம்மள டிமோட்டிவேட் பண்ணுவா, இல்ல வந்து they will say உன்னோட பேர் கெட்டு போயிடுத்து, நீ வந்து சரியா பண்ணல, நான் அப்பவே சொன்னேன் உன்னால இது முடியாது அப்படின்னு. அண்ட் மோர் ஓவர் நம்ம எல்லாரோட குட் புக்ஸ்லயுமே இருக்க முடியாது. நம்ம நல்லது பண்ணினாலும் சில பேர் இருப்பா அதை வந்து தப்பு கண்டுபிடிக்கிறதுக்கு. ஆனா யார் என்ன சொன்னாலுமே நம்மளோட வேல்யூ வந்து குறையாது அப்படின்னு அவர் சொன்னார். ஸோ இது வந்து ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஸ்டோரி. அண்ட் I think நம்ம எல்லாருமே ஒரு அட்லீஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ் ஆவது எவ்ரிடே நம்மளுக்காக நம்ம ஸ்பெண்ட் பண்ணணும். We should வந்து டெல் our selves எவ்வளோ வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு பர்சன் நம்ம, எப்படி வந்து நம்மளோட கோலை வந்து எதுவா இருந்தாலுமே we can achieve, because நம்ம மென்டலி அண்ட் இமோஷனலி ரொம்ப ஸ்ட்ராங். எவ்வளோ ஒரு நல்ல பர்சன் நம்ம, நம்ம எப்படி எல்லாரையுமே ஹாப்பியா வச்சுக்கிறோம், எல்லாமே நம்மளை பத்தி எல்லா பாசிட்டிவ் விஷயம் நம்ம we should start loving our self. நம்ம நிறைய டைம்ல வந்து நம்மளுக்கு பிடிச்சவாளை வந்து நம்ம விட்டு கொடுத்து பேச மாட்டோம். பட் ஃபர்ஸ்ட் நம்ம வந்து நம்மள யார் முன்னாடியுமே விட்டு கொடுக்க கூடாது. அதுதான் ஒரு ரொம்ப இம்பார்ட்டன்டான விஷயம். அண்ட் இந்த ஸ்டோரியிலேருந்து அதுதான் வந்து நான் லேர்ன் பண்ணினேன். நீங்க கமெண்ட் பண்ணுங்க. Let's share our thoughts. Have a good day. குருவே சரணம்.
Chandrasekhara Isha Isha Sundareshwara.